Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மார்வாடி ஸ்டைலில் தயிர் குழம்பு நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டைமும் எடுக்காது, நம்ம ரொம்ப நேரம் அடுப்பங்கரையில் நிற்கணும் அவசியம் இல்லை. இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். எவ்வளோ சில்கி ஸ்மூத்தியாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு அப்பளம் மட்டும் நொறுக்கி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பாட்டில் வச்சு சாப்பிடும்போது. இது எப்படி பண்ணுறது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த தயிர் குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து பூண்டு வந்து நல்லா தோல்லாம் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தனி மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து அரைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப மளவளன்னு அரைக்க வேணாம், தண்ணியெலாம் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு ஸ்பூன்லேயோ இல்லை ஒரு பவுல்லையோ எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் பண்ணுறதுனால சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைனா கூட நீங்கள் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து நல்லா இந்த மாதிரி வெட்டி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ரெண்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு பேஸ்ட்டு, அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த கரண்டியை இந்த மாதிரி திருப்பி பிடிச்சி இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு மசிச்சு வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட கிளறி விட பார்த்தீங்கன்னா வெங்காயமும் சேர்ந்து நல்லாவே நல்லா வதங்கிடும். வெங்காயமும் பேஸ்ட்டும் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் வந்து ஒரு அரை கப்பு தயிர் வந்து இதை வந்து அப்படியே ஆட் பண்ண வேணாம், நல்லா வந்து அடித்து விட்டுட்டு நல்லா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அடித்து விடாமல் ஆட் பண்ணிங்கன்னா அப்படியே திட்டு திட்டா அப்படியே நின்றுடும். அதனால் நல்லா அடித்து விட்டுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தயிர் எந்த கப்பில் ஆட் பண்ணோமோ, எந்த அளவு ஆட் பண்ணோமோ அந்த அளவு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கூட இன்னும் ஒரு அரை கப்பு வந்து தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதை எடுத்து வச்சுட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கடுகு கொஞ்சமாக, சீரகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா தயிர் குழம்பு, அதில் வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தாளிச்சது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த குழம்பு பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரெசிபிஸ்லாம் எடுத்து வச்சிட்டோன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப டைமும் எடுக்காது. நீங்கள் அடுப்பில் வந்து ரொம்ப நேரம் நிற்கணும்னு அவசியமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதோட சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரே ஒரு அப்பளம் மட்டும் போதும். ஒரு கப்பு சோறுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அப்பளம் மட்டும் போதும்.
ஒரு கப்பு சோறுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி வந்து நீங்கள் குழம்பு ஊற்றிட்டு ஒரே ஒரு அப்பளத்தை மட்டும் நொறுக்கி போட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும். காரம் கம்மியாக இருக்க வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.